கல்வி ஒன்றே உலகை சீர்திருத்தும் ஆயுதம் என எடுத்துக்காட்டி பேனா முனையில் ஒரு சரித்திரத்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞரின் வழி தொடர்ந்து கல்வி ஒன்றுதான் யாராலும் திருட முடியாத சொத்து என்று முழங்கி முழு வீச்சோடு செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் சீரிய தலைமையில் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் மாபெரும் வரலாற்று புரட்சியே பெற்றோர்களை கொண்டாடுவோம் எனும் மாபெரும் மாநாடு கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் அனைத்து வகை பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளின் பெற்றோர்களையும் அவர்தம் ஆசிரியர்களையும் கொங்கு மண்டலத்தில் சந்திக்க வருகிறார் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். பள்ளி கல்வித்துறைக்கு தொடர்ந்து 3 ஆண்டுகளாய் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாட்டின் தலைமை ஆசானாய் இருந்து வரும் மாண்புமிகு முதலமைச்சரின் அடி தொடர்ந்து கல்வித்துறையை சீர்தூக்கி மேம்படுத்த தானே கல்வி சீர் சுமந்து அரசின் நலத்திட்டங்களை கடைக்கோடி மாணவருக்கும் கொண்டு சேர்க்கும் ஆற்றல் மிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் 23.2.2024 அன்று கோயம்புத்தூர் கொடிசியா திறந்தவெளி மைதானத்தில் அனைவரையும் ஒரு சேர சந்திக்க அன்புடன் அழைக்கிறார். பெற்றோர்களை கொண்டாடி மகிழும் இந்நிகழ்வு மதுரை, திருச்சி, தருமபுரி மண்டலங்களை தொடர்ந்து கொங்கு தமிழ் கொஞ்சி பேசும் கோயம்புத்தூரில் 4வது மண்டல மாநாடாக மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. வாருங்கள் பெற்றோர்களே, இது நமக்கான கொண்டாட்டம், நம் பிள்ளைகளுக்கான கொண்டாட்டம். கொண்டாடி மகிழ்வோம்.